ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் செலவு பண்ணி சேமித்து வச்சாலும் நம்மளுக்கு வந்து காசு பணமே நம்ம கையிலையே தங்கலைங்க. ஆமாங்க, அதுக்கு என்ன தான் நம்ம பண்ணுறோம், ஆனால் நம்ம எல்லாமே கரெக்டாக சேவிங்லேருந்து எல்லாமே பண்ணுறோம், ஆனால் காசே தங்கலை அப்படிங்கிறது நிறைய பேர் டவுட்டாக இருக்கும். ஸோ அதனால் எதனால் தங்கலை அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் தப்பாக நம்ம செஞ்சுருவோம், ஓகேங்களா? நம்மளுக்கே தெரியாமல் நம்ம செய்வோம். ஸோ அதனாலே நம்மளுக்கு வந்து காசு பணம் சேராமையே விட்டுருது, ஓகேங்களா? அது என்னென்ன தப்பு, கண்டிப்பாக இந்த ஒரு மூணு தவறுகளுமே நீங்கள் செய்யவே செய்யவே கூடாதுங்க. அப்படி செஞ்சிங்கனாவே கண்டிப்பாக உங்கள் கா வீட்டிலேருந்து காசு பணமே சேரவே சேராது. அது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்களா, ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கதவு தாங்க.
தப்பு பார்த்திங்கன்னா, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது சில பேர் வந்து கதவு மேலே வந்து இப்படியே துணியை கழட்டி போட்டுருவாங்க.
நம்ம கதவு மேலே வந்து நம்ம துணி போடுறதாங்க. நம்ம வந்து ஒரு அவதியாக எங்கேயாச்சும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவோம்.
துணி, ஃபேண்ட்டு எல்லாத்தையுமே இந்தமாரி கழட்டி போட்டுருவாங்க.
நம்ம ஒரு ஹஸ்பண்ட், நம்மளுடைய ஹஸ்பண்டே பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வராங்கன்னா அவங்க சட்டையோ ஃபேண்டோ இது மாதிரி கழட்டி கதவு மேலே போட்டுருவாங்க.
இந்தமாரி கழட்டி போடவே கூடாது நம்ம வீட்டில் வந்து, ஓகேங்களா?
அதுவும் அஞ்சு மணிக்கு மேலே போட்டாவே அந்த அன்னையோட அவ்வளோதாங்க, மகாலட்சுமிங்கிறதே இல்லாமல் தத்திரியம் தாங்க பிடிக்கும்.
இதுமாரி கழட்டி போட்டுக்கிட்டால் வீட்டில் வந்து தத்திரியம் வரும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரவு நேரத்தில் வந்து அது அஞ்சு மணிக்கு மேலே வந்து இந்தமாரி துணி வந்து போடவே கூடாதுங்க.
ஸோ இந்தமாரி போடுறத வந்து அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? ரெண்டாவது டிப்பு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து கண்ணாடி வந்து பெருசாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்ணாடியாக வச்சு அது கண்ணாடி வழியாக கூட நம்ம வீட்டில் வர்றது கெட்ட விஷயங்கள்ல வெளியே போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? நாம் வந்து பேயை கூட கண்ணாடி பார்த்து பயந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு முன்னாடி கூட அது நிலக்கால் முன்னாடி வந்து கண்ணாடி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் ஒரு ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கதவுலையும் கண்ணாடி வைப்பாங்க. கதவுல கண்ணாடி வைக்காதவங்க இது வந்து திஷ்டிக்குன்னு நம்ம பிள்ளையார் இருக்குது, அந்த ஒரு பிள்ளையார் வைக்கலாங்க. திஷ்டி கண்ண திஷ்டி பிள்ளையார் வந்து வாங்கி வச்சிங்கன்னா அது மூலியமாக நம்மளுக்கு போயிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து உடஞ்ச கண்ணாடிலாம் வச்சு பராமரிச்சிருப்பாங்க. ஸோ அதுமாரி கண்ணாடிலாம் இருந்தால் கண்டிப்பாக தூக்கி போட்டுருவோம். உடஞ்ச கண்ணாடியாக இருக்கட்டும், மூக்கு கண்ணாடியாக இருக்கட்டும், க கண்டிப்பாக உடஞ்ச கண்ணாடி வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப tharithiram பிடிச்சிருக்கும். நம்ம வீட்டுக்கே tharithiram பிடிக்கும். ஸோ அதனால் உடஞ்ச கண்ணாடி உங்கள் வீட்டில் இருந்தால் குப்பையே உடனே தூக்கி வெளியே கிடாசிடுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சீப்பு தாங்க. இந்த சீப்பு வந்து சாமிக்கு உகந்ததே சொல்லலாம். சில பேர் பார்த்திங்கன்னா சீப்பு வச்சு கூட படைப்பாங்க. அப்படியேப்பட்ட சீப்பை வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம தலை வாரிட்டு அப்படியே முடியோட விட்டுருவோம். இது எல்லாரும் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு தாங்க. ஸோ நம்ம அந்த சீப்பு வாரிட்டு அந்த தலையில் இருக்கக்கூடிய அழுக்கும் அந்த சீப்புலேயே இருக்கும். அந்த முடியை நம்ம எடுக்காமையே அப்படியே விட்டுட்டு போயிடுவோம், ஓகேங்களா? அந்த அப்படிலாம் விடாமல் அந்த சீப்பில் இருக்கக்கூடிய முடியை எடுத்து நல்லா சுருட்டிக்கிட்டு நம்ம ஒரு டஸ்ட்பினில் தான் நம்ம போடணும். நம்ம தெருவில் வந்து தூக்கி போடுறதே விட்டுடணுங்க. தெருவில் தூக்கி போட்டால் அந்த முடி என்ன பண்ணும், அந்த காற்றுல வந்து அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். நம்ம அலைவோம். அந்த முடி எப்படி அலையுதோ அதே போல் தான் நம்மளும் அலைவோம். ஸோ அது பண்ணாமல் ப நம்ம வந்து ஒழுங்கான முறையில் வந்து பராமரித்து வைக்கணுங்க.
இது மிகப்பெரிய மூணாவது tharithiram, ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் மகாலட்சுமி தங்கும், காசு பணமும் நிறைய செல்வாக்கத்தோடைய நம்ம குழந்தை குட்டிங்களோட நல்லா வாய் நல்லா நம்ம வந்து இருப்போம், ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த மூணு விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.